இயற்கை மருத்துவ பகுதிக்கு உங்களை வரவேற்கின்றேன். வழமையாக எங்களுடைய வீடியோக்களின் மூலம் நோய்கள் பற்றிய விவரங்கள், மூலிகைகள் சம்பந்தமான விளக்கங்கள், மேலும் இலவச மருத்துவ ஆலோசனைகள் என்பவற்றை பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருப்பது அப்பண்டிசைடிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நோய் பற்றிய தகவலை தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக இந்த அப்பண்டிசைடிஸ் மூலம் எப்படியான பாதிப்புகள் ஏற்படுகின்றது, அது மாத்திரமில்லாமல் இதிலிருந்து நாங்கள் தவிர்த்து கொள்வதற்கு எவ்வாறு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும், மேலும் இந்த நோய்கள் பற்றி மேலதிக விளக்கங்களை தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக இந்த அப்பண்டிசைடிஸ் என்று சொல்லக்கூடிய நோய் எல்லா வயதுடைய நபர்களுக்கும் ஏற்படுது. குறிப்பாக சொல்ல போனால் 2 வயதுகளுக்கு உட்பட்டவர்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அதாவது 2 வயதுக்கு உள்ளே இருக்கிற சிறு பிள்ளைகளுக்கு இந்த அப்பண்டிசைடிஸ் என்று சொல்லக்கூடிய நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. அதிலும் குறிப்பாக 10லிருந்து 30 வயதுடைய இந்த வயதுடைய உடையவர்களுக்கு தான் அதிகமாக இந்த அப்பண்டிசைடிஸ் என்று சொல்லக்கூடிய நோய் ஏற்படுது. இருப்பினும் இது எல்லா வயதுடைய நபர்களையும் பாதிக்கக்கூடிய ஒரு நோயாக இருக்குது. முக்கியமாக இந்த நோயை நாங்கள் ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி என்று சொல்வோம். மெடிக்கல் எமர்ஜென்சி என்று சொல்லி சொன்னால் ஒரு நோய் ஏற்பட்டு ஒரு குறிப்பிட்ட கால பகுதிக்குள்ள அல்லது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அதுக்குரிய ட்ரீட்மெண்ட்டை நாங்கள் எடுக்க இல்லைன்னு சொல்லி சொன்னால் அது மரணத்தை ஏற்படுத்தும். அப்படியான நோய்களை நாங்கள் மெடிக்கல் எமர்ஜென்சி என்று சொல்லுவோம். அதே போல தான் இந்த அப்பண்டிசைடிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நோய்க்கு நாங்கள் குறிப்பிட்ட ஒரு நேரத்துக்குள்ள நாங்கள் சிகிச்சையை கொடுக்கலன்னு சொல்லி சொன்னால் அது மரணத்தை ஏற்படுத்தும். அதிகமாக உங்களுக்கோ அல்லது உங்களது நண்பர்களுக்காவது அப்பண்டிசைடிஸ் ஏற்பட்டிருக்கிற நிலைமையை நீங்கள் பார்த்திருக்க கூடும். சிலர் வந்துட்டு இந்த அப்பண்டிசைடிஸ் மூலம் மரணத்தை தழுவிருக்காங்க, அதுவும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க கூடும். ஏன் இப்படியான அந்த பாதிப்புக்குள்ள இந்த அப்பண்டிசைடிஸ் ஏற்படுத்துது என்பது சம்பந்தமாக நாங்கள் இனி பார்ப்போம். எங்களோட பெருங்குடலில் இருக்கிற அப்பண்டிக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி காணப்படுது. அந்த பெருங்குடலில் அப்பண்டிக்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் மலம் அல்லது ஃபொரின் பொடின்னு சொல்லுவோம். அதாவது எங்கள் உணவுகளோட சேர்ந்து வேறு ஏதாவது ஃபொரின் பொடி, சமிபாடு அடையாத ஃபொரின் பொடி ஏதும் போகுமாக இருந்தால் இந்த அப்பண்டிக்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதிக்குள்ள போய் நிரம்புது. ஃபொரின் பொடி என்று சொல்லும்போது நகங்கள், முடிகள், சமிபாடு அடையாத மேலும் பல பொருட்களை நாங்கள் அந்த ஃபொரின் பொடி என்று சொல்லுவோம். இவை உணவுகளுடன் கலந்து எங்களது உடலுக்குள்ளே போகலாம். அப்படி இல்லாமல் ஃபைபர் சத்து, அதாவது நார்ச்சத்து குறைந்த உணவுகளை நீங்கள் அடிக்கடி உண்டு வருவீர்களாக இருந்தால், தொடர்ந்து நார்ச்சத்து குறைவான உணவுகளை உண்டு வருவதன் மூலமாக, அதாவது கோதுமை போன்ற இப்படியான உணவுகளை அடிக்கடி உண்பதன் காரணமாகவும் இந்த அப்பண்டிக்ஸ் என்று சொல்லக்கூடிய, அதாவது பெருங்குடலில் காணப்படுகின்ற அப்பண்டிக்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பொருளில் வந்துட்டு இந்த பொருட்கள் எல்லாம் போய் நிரம்பி ஒரு இன்ஃப்ளமேஷன் உருவாக்குது. இவ்வாறு அந்த அப்பண்டிக்ஸ் என்று சொல்லக்கூடிய பகுதிக்குள்ள இவைகள் போய் நிரம்புறதால அந்த எப்பெண்டிக்ஸில் இருக்கிற வந்துட்டு குருதி குழாய்கள் வந்துட்டு சரியான முறையில் ரத்தத்தை கொண்டு செல்ல முடியாத ஒரு நிலைமை ஏற்படுது. அதனால் இன்ஃப்ளமேஷன் உருவாகுது. மேலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்படியான பொருட்கள் இது கூட போய் நிரம்புறதால வந்துட்டு இன்ஃபெக்ஷன் உருவாகுது. அதாவது நுண்ணங்கி தொற்றுகள் ஏற்படுது. இந்த நுண்ணங்கி தொற்றுகள் வந்துட்டு உங்களோட எப்டோமினல் கெவிட்டி என்று சொல்லுவோம். அதாவது உங்களோட வயிற்றில் உள்ள பகுதிகள் பூராகவும் இந்த இன்ஃபெக்ஷன் பரவுவதன் காரணமாக பெரிட்டோனைட்டிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மோசமான ஒரு நிலையை இது ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. எனவே ஒரு எப்பெண்டிக்ஸில் ஒரு இன்ஃப்ளமேஷன் உருவாவதன் காரணமாக அதன் மூலமாக இன்ஃபெக்ஷன் உருவாகி இது பல்வேறுபட்ட பாதிப்புகளை எங்களது உடலில் வந்துட்டு ஏற்படுத்துது. பொதுவாக இந்த எப்பெண்டிசைட்டிஸ் ஏற்படுமாக இருந்தால் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் இது எப்படியான ஒரு குறிகுணங்களை ஒரு மனிதரில் ஏற்படுத்தும் என்பது சம்பந்தமாக பார்ப்போம். எப்பெண்டிசைட்டிஸ் காணப்படுகின்ற ஒரு நபருக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆரம்பத்தில் வந்துட்டு ஒரு தொப்புளை சுற்றி சிறு வலி காணப்படும். இந்த ஆரம்ப கட்டத்தில் இந்த தொப்புளை சுற்றி இந்த வலி காணப்பட்டாலும் காலம் செல்ல செல்ல, அதாவது எப்பெண்டிசைட்டிஸுடைய நிலைமை வந்துட்டு தீவிரமடைஞ்சு செல்லும் போது வயிற்றின் வலது பக்கத்தில் கீழ்ப்பகுதியில், அதாவது அடி வயிற்றில் இந்த வலியானது உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கும். அதிலும் குறிப்பாக நாங்கள் வந்துட்டு அந்த வயிற்றின் வலது பக்கத்தில் ரைட் ஐலியக் ஃபொஸ்ஸான்னு சொல்லுவோம், அந்த ஒரு இடத்துல வந்துட்டு நாங்கள் என்ன செய்வோம்னு சொல்லி சொன்னால் எங்களை விரல்களால் அமுத்தும் போது வலி இல்லாமலும் அந்த அமர்த்திய இடத்துலேருந்து அந்த கையை நாங்கள் திரும்ப எடுக்கும்போது வலி அதிகமாகவும் காணப்படும். அதாவது அமர்த்தும் போது எந்த வித வலியும் இல்லாமலும் அந்த இடத்துல நாங்கள் அமர்த்தி கையை எடுக்கும்போது, நான் சொன்ன அந்த வயிற்றின் வலது பக்கத்தில் கீழே இருக்கிற அந்த அடி வயிற்றின் கீழே இருக்கிற அந்த பகுதியில் ரைட் ஐலியக் ஃபோஸா என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் வந்துட்டு கையை வைத்து அமர்த்தும் போது வலி இல்லாமலும் அப்படியே அமர்த்தி அந்த கையை நான் அப்படியே விடாமல் திரும்ப எடுக்கும்போது வலி அதிகமாகவும் காணப்படும். குமட்டல் மற்றும் வாந்திகள் இப்படியான நிலைமைகள் ஏற்படலாம். அது மாத்திரமில்லாமல் பசியின்மை, சில நேரங்களில் கன்ஸ்டிபேஷன் என்று சொல்வது மலக்கட்டு ஏற்படலாம். சிலருக்கு இது டயரியாகவும் காணப்படலாம். தொடர்ச்சியாக கொஞ்சம் காலம் உங்களுக்கு கன்ஸ்டிபேஷன், அதாவது மலக்கட்டு இருக்குது அல்லது டயரியா இருக்குமாக இருந்தால் அப்படியான நிலைமைகள் எப்பெண்டிசைட்டிஸ் காரணமாகவும் ஏற்பட்டிருக்கலாம். இந்த எப்பெண்டிக்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியானது அதிகமாக நுண்ணங்கி தொற்றுக்கு ஆளாகுவதன் காரணமாக, இன்ஃபெக்ஷன் உருவாவதன் காரணமாக எங்களுக்கு அதிகமான ஹை ஃபீவர், அதாவது காய்ச்சல் உருவாகலாம். வயிறு சம்பந்தப்பட்ட குறிகுணங்கள் மட்டும் இல்லாமல் ஒருவருக்கு சிறுநீர் கழிக்கும் போதும் அதிகமான வலி ஏற்படலாம். சில நேரங்களில் நீங்கள் சிறுநீர் கழிக்கும் போது இந்த அடி வயிற்றில் வலி வாரத்தால் வந்துட்டு, அதுவும் வலது பக்கத்தில் வலி வாரத்தால் நீங்கள் நினைக்கலாம் இது சிறுநீரக கற்கள் மூலமாக உருவாகலாம் என்று நீங்கள் நினைக்கலாம். சிறுநீரக கற்கள் காரணமாக மாத்திரம் இல்லை, ஒரு எப்பெண்டிசைட்டிஸ் இருக்குமாக இருந்தாலும் அடி வயிற்றில் சிறுநீர் கழிக்கும் போது வலியும் ஏற்படலாம். எனவே இதை நாங்கள் எப்படி கண்டுபிடிப்பது? முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சில இன்வெஸ்டிகேஷன் முறைகளை பயன்படுத்தி தான் நாங்கள் இதை கண்டுபிடிப்போம். அதிலும் குறிப்பாக ஸ்கேன் பரிசோதனை மேற்கொள்வதன் மூலமாக இலகுவாக இதை நாங்கள் கண்டுபிடிக்க முடியும். ஒருவருக்கு எப்பெண்டிசைட்டிஸ் காணப்படுமாக இருந்தால் நாங்கள் அதற்கு எப்படியான ட்ரீட்மெண்ட்டை எடுக்க வேண்டும் என்பது சம்பந்தமாக பார்ப்போம். உங்களுக்கு வந்துட்டு எப்பெண்டிசைட்டிஸ் இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி கொண்டீங்கன்னு சொன்னால், அதாவது பரிசோதனைகள் மூலமாகவோ அல்லது ஒரு மருத்துவரை நாடி நீங்கள் உங்களுக்கு எப்பெண்டிசைட்டிஸ் இருக்குது என்பது சம்பந்தமாக நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி கொண்டீங்களாக இருந்தால் அதற்கு உடனடியாக இயலுமான வரைக்கும் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்வது நல்லது. ட்ரீட்மெண்ட் எடுத்து சொல்லும்போது பொதுவாக ஆங்கில மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சர்ஜரி செய்வாங்க. சர்ஜரி செய்வதன் மூலமாக, அதாவது அந்த அப்பண்டிக்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியை வெட்டி வெளியே எடுப்பாங்க. என்னை பொறுத்த வரையில அப்பண்டிசைடிஸ் ஒருவருக்கு காணப்படுமாக இருந்தால் அவர் வந்துட்டு இயற்கை மருத்துவத்தை நாடுவதை விட ஆங்கில மருத்துவர் ஒருவரை நாடி சர்ஜரி செய்து அதை வந்துட்டு நாங்கள் வெளியே எடுத்துக்கொள்வது மிகவும் சிறந்தது. ஏன்னு சொல்லி சொன்னால் இது ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி. அதாவது இந்த அப்பண்டிசைடிஸ் ஒரு சிவிய நிலைக்கு போகுமாக இருந்தால் அந்த இது வெடித்து சிதறி அது மரணத்தை ஏற்படுத்தும். சில வகையான நோய்களுக்கு நாங்கள் இயற்கை மருத்துவத்தை பயன்படுத்தி அதுக்குரிய மருத்துவ முறைகளை எடுப்பது மிகவும் சிறந்தது. அதாவது ஆங்கில மருத்துவம் அல்லாது இயற்கை மருத்துவத்தின் மூலம் சில நோய்களை மிகவும் இலகுவாக குணப்படுத்த முடியும். பக்க விளைவுகள் இல்லாமல் அதிகமான நோய்களை குணப்படுத்த முடியும், முழுமையாகவும் குணப்படுத்த முடியும். ஆனால் சில வகையான நோய்களுக்கு நீங்கள் இயற்கை மருத்துவத்தை விட ஆங்கில மருத்துவத்தை நாடி அதற்குரிய மருத்துவங்களை எடுத்துக்கொள்வது சிறந்தது. அப்படியான ஒரு நிலைமைதான் இந்த அப்பண்டிசைடிஸ் என்று சொல்லக்கூடிய நிலைமை. இயற்கை மருத்துவத்தின் மூலம் இதற்குரிய தீர்வு இருந்தாலும் கூட இதைவிட சிறப்பாக ஆங்கில மருத்துவத்தின் மூலம் சர்ஜரி செய்து அதை குணப்படுத்துவதன் காரணமாக, அதாவது இது ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சியாக இருப்பதன் காரணமாக சர்ஜரி செய்து அதனை குணப்படுத்துவதன் காரணமாக நீங்கள் ஆங்கில மருத்துவத்தை நாடி அதற்கான ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கொள்வது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். மேலும் இந்த நோய் சம்பந்தமான சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்குமாக இருந்தால் கீழே நீங்கள் கமெண்ட் செய்யலாம். இந்த வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களது நண்பர்களுக்கு கட்டாயம் பகிர்ந்து கொள்ளுங்கள்.